நீங்களும் உங்க ஃபேமிலியோட வந்து இங்க கண்டிப்பா ஷாப் பண்ணுங்க. எல்லாத்துக்குமே இங்க வந்தீங்கன்னா it's one stop solution. நீங்க கண்டிப்பா என்ஜாய் பண்ணுவீங்க.
Velavan stores, Usman road, T Nagar, Chennai மற்றும் தூத்துக்குடி.
அண்ணா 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 அரசியல் நகர்வுகள்லாம் பார்க்குறீங்களா?
வணக்கம் மனோகர், எப்படி இருக்கிறீங்க? அடே எங்க அப்பா, நிறைய இருக்குது பேசுறதுக்கு,
அப்புறம் அண்ணா எப்படி
அப்படியே போயிட்டே இருக்குது. ஒரு சொல்.
ஒரு போட்டினா என்ன பண்ணுவாங்க எல்லாரும், என்ன முதல் இடம் யார் பிடிக்கிறதுன்னு நான் ஒரு போட்டி இருக்கும்.
ஆமா
ஆனால் அரசியலில் மட்டும் இப்போ தமிழ்நாடு அரசியலை பொறுத்த வரைக்கும் யார் ரெண்டாவது இடத்த பிடிக்க போகிறாங்கன்ற ஒரு போட்டி தான் அதிகமாக இருக்குது. ஏற்கனவே திமுக முதல் இடம்னு அது முடிவாயிடுச்சு.
ஆமா.
தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் திமுக முதல் இடம் எலெக்ஷனில். இப்போ அந்த இரண்டாவது இடம் அது வந்து இப்போ பிஜேபியா அதிமுகவா சீமானவர்களா அப்படின்ற மாதிரி ஒரு பெரிய போட்டி நடக்குது. எப்படின்னா பார்க்குறீங்க சார்?
அதாவது எப்பொழுதுமே வந்து தமிழகத்தை பொறுத்த தமிழ்நாட்டை பொறுத்தவரையிலையும் அதிமுக திமுக அப்படிங்கிறதான் இரண்டு அசைக்க முடியாத ரெண்டு கட்சிகள். நீங்கள் எந்த அரசியல் செய்கிறதா இருந்தாலும் இந்த ரெண்டு கட்சிகளோடு தான் நீங்கள் வந்து அரசியல் செய்யணும். அப்போ தான் உங்களுடைய அரசியல் நீங்கள் உங்களுக்கு ஒரு முதிர்ச்சியான ஒரு ஆளுன்னு நம்ம சொல்ல முடியும். ஏன்னா அப்படி தான் இங்கே வளர்த்திருக்கப்பட்டிருக்கு இந்த தமிழ்நாட்டினுடைய அரசியல்கள். அப்படி பார்க்கும்போது திமுக இன்னைக்கு வந்து பலம் பொருந்திய ஒரு கூட்டணியாக வந்து இறங்கி பிரச்சாரத்துக்கெல்லாம் புறப்பட ஆரம்பிச்சாச்சு. அதுக்கு அடுத்தது வந்து பிஜேபி வந்து இப்போ எல்லாரையும் தூண்டில் போட்டு இழுத்து பண்ணக்கூடிய ஒரு சூழ்நிலை வந்திருக்குது. அதிமுக வந்து அமைதியாக இருந்துகிட்டு இருக்கு. ஆனால் நிறைய பேர் அனாதையா இருந்துட்டு இருக்குது அப்படின்னு நினைக்கிறாங்க. இந்த நேரத்தில் வந்து உறவாடிக்கிட்டு இருந்த பாட்டாளி மக்கள் கட்சி வந்து பாரதிய ஜனதாவோடு இணக்கமாக போயிடுச்சு. அதனால அது ஒரு வெற்றிடமா இருந்துகிட்டு இருக்கு. இந்த சூழ்நிலையில தேமுதிக வந்து இப்ப மதில் மேல் பூனை மாதிரி இந்த பக்கமா அந்த பக்கமா அப்படின்றது வந்து ஒரு பக்கம் கேள்வி கணைகள் வந்து பல இடத்துல இருந்தும் தொடுக்கப்படுது. ஆனா அவங்களுடைய நிலைப்பாடு வந்து அதிமுகவோட வந்து இணக்கமா போகணும், அதிமுக தான் சரியான நமக்கு வந்து பாதை அப்படின்னு வந்து அந்த கட்சியினுடைய பொதுச் செயலாளர் பிரேமலதா வந்து நினைக்கிறாங்க. மாவட்ட செயலாளர்கள் கூட்டத்திலையும் அப்படின்னா சில பேர் மட்டும் தனிச்சு போட்டியிடலாம் அப்படின்லாம் சொல்லியிருக்கிறாங்க. இப்போ அந்த வகையில பார்க்கும்போது நீங்க என்னதான் பாரதிய ஜனதா வந்து துண்டில் போட்டு இழுத்தாலும் பலம் வாய்ந்த கட்சி அதிமுக தான். ஆனா அந்த அதிமுகவுக்கு வந்து தேமுதிக வந்து போய் அவங்களோட இணக்கமாக இருந்து இந்த பாராளுமன்ற தேர்தலை சந்திக்கிறது மிகவும் சாதுரியமான சாமர்த்தியமான ஒரு அரசியலா பார்க்குறேன்.
இப்போ வந்து பிஜேபி அப்படின்னு முடிவாயிடுச்சு, அது ஒரு கூட்டணி, பிஜேபி கூட்டணி ஒன்று முடிவாயிடுச்சு, திமுக ஒரு கூட்டணி. இப்போ அது அதிமுக தேமுதிக ஒன்றா சேர்ந்தாங்கன்னா விருதுநகர் தொகுதியை வந்து எப்படி இருந்தாலும் ஒரு முக்கியமான ஒரு தொகுதியாக பார்க்கப்படுது. ஏன்னா அங்கே தான் வந்து விஜய் பிரபாகரன் வந்து போட்டியிட போகிறதா ஒரு பேச்சு இருக்குது. அந்த தேர்தல் களம் எப்படி இருக்கும்னு நினைக்கிறீங்கன்னா? அந்த இடத்துல தான் பிஜேபி கூட்டணியில் வந்து சரத்குமார் இல்லைன்னா ராதிகா சரத்குமார் ரெண்டு பேரில் யாருன்னா ஒருத்தர் நிற்கிற மாதிரி இருக்குது. இந்த போட்டி எப்படி இருக்கும்னு நினைக்கிறீங்க?
இப்போ வந்து விஜயகாந்தனுடைய ஒரு பிறந்த பிறப்பிடமா வந்து அந்த பகுதியை நம்ம பார்க்குறோம்.
மதுரை, விருதுநகர், இந்த தென்கா சிவகாசி இந்த மாதிரியான இடங்கள்லாம் வந்து பார்த்திங்கன்னா விஜயகாந்தனுடைய ஒரு பட்டாளம் மிகப்பெரிய அவங்களுடைய இன மக்கள்லாம் வந்து இருக்கிறாங்க. அது ஒரு பக்கம் இருந்தாலும் பொதுவாகவே அந்த பகுதி மக்களுக்கு வந்து விஜயகாந்தை வந்து மிகவும் ரொம்ப பிடித்தமான ஒரு ரசிகர்கள் கூட அதிகமாக இருக்கிறாங்க. ரசிக மன்றங்கள் அதிகமாக இருந்த மாவட்டமே அந்த விருதுநகர் தொகுதி தான் சொல்லலாம். அந்த அளவில் வந்து விஜயகாந்துக்குன்னு ஒரு தனி செல்வாக்கு பொருந்திய அந்த தொகுதி தான். அதில் வந்து தேமுதிக நிற்குமேயானால் அவருடைய மகனா வந்து விஜயபிரபா நிற்குமானால் நம்ம ஏற்கனவே சொன்னது மாதிரி தான் அவருக்கு வந்து பிரகாசமான ஒரு வாய்ப்பு இருக்குது. ஆனால் நீங்கள் அதிமுகவோடு நீங்கள் இணைந்து நீங்கள் வந்து இந்த தேர்தலை சந்திக்கும் போது அது ஒரு உங்களுக்கு கூடுதலான பலம் கிடைக்கும். ஏன்னா எதிரணியில் வந்துட்டு சரத்குமார் அங்கே போட்டிடுறதா ஒரு பேச்சு அடிப்படுது. அது இல்லைன்னா அவருடைய மனைவி சரத்குமார் ராதிகா வந்து நிற்கிற மாதிரி இருந்துட்டு இருக்கு. ஆனால் என்னதான் ரெண்டு பேர் நின்றாலும் விஜயபிரபாகரனுக்கு வந்து ஒருவேளை அவர் அந்த வேட்பாளரை நிற்க போனது வெற்றி வாய்ப்பு வந்து பிரகாசமாக இருக்கிறது தேமுதிகவுக்கு தான் அப்படின்னு நம்ம வந்து அடிச்சே சொல்லலாம். இன்னொரு விஷயம் அப்படி என்னன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ சமீபத்தில் வந்து கட்சியை கலைச்சிட்டு போன சரத்குமார் வந்து கேவலம் ஒரு சீட்டுக்காக வந்து அவர் இந்த மாதிரி ஒரு வேலை செஞ்சது அந்த இன மக்களாக இருந்தாலும் சரி அந்த கட்சியினுடைய தொண்டர்கள் மத்தியில் வந்து ரொம்ப அதிருப்தியை ஏற்படுத்தியிருக்குது. அந்த வகையில் வந்து தேமுதிகவுக்கு வந்து இந்த தொகுதி வந்து மிகவும் பிரகாசமாக இருக்கும்ன்றதை நான் வந்து மீண்டும் ஒரு வலியுறுத்தேன்.
நான் சமீபத்தில் ஒரு பதிவு பார்த்தேன்னா, இது வரைக்கும் க விஜயகாந்த் அவர்கள் வந்து கட்சி ஆரம்பித்து இது வரைக்கும் நிதின்ற ஒரு விஷயத்தை வந்து யாருக்கிட்டையும் வசூலிச்சதே இல்லை, தொண்ட தொண்டர்கள் உட்பட யார்கிட்டையும். ஏன்னா இன்றைக்கி வந்து ஒரு பெரிய இப்போது சமீபத்தில் நடந்த இளைஞரணி மாநாட்டுக்கே அது உதயநிதி ஸ்டாலின் எல்லாருக்கிட்டையும் நிதி வாங்கி கிட்டத்தட்ட ஐம்பத்தெட்டு கோடி ரூபாய் நிதி வசூலிச்சு தான் ஒரு இது.
வசூல் பண்ணிடுவாங்க.
ஆனால் இது வரைக்கும் அந்த மாதிரி விஜயகாந்த் வந்து அவர்கள் வந்து ஒரு வாட்டி கூட யாருக்கிட்டையும் நிதியே வாங்காமல் எல்லாமே தன் சொந்த காசுலேயே இது வரைக்கும் கட்சி நடத்திட்டு இருக்காரு அப்படின்றாங்க. கரெக்டாக அது?
இல்லை, விஜயகாந்தை பொறுத்தவரையிலையும் என்னென்னா நீங்கள் வந்து ஒரு இறந்த பிறகு வந்து நாம் வந்து அவர் வேறு மாதிரியாக வந்து கொச்சப்படுத்தலாம் பேச முடியாது. அவர் வந்து ஒரு நிகழ்காலத்தில் வந்து ஒரு ஒரு நல் மனிதனாக வந்து வாழ்ந்துட்டு தான் போனார். அவர் இன்னி வரையும் கூட அவங்களுடைய கட்சியில் வந்து உணவு அவங்களுடைய செலவில் தான் எல்லா மக்களுக்கும் போட்டுக்கிட்டு இருக்காங்க. ஆனால் அவர் கட்சி ஆரம்பிக்கும் போது யார்கிட்டையும் வந்து எந்த வசூலோ எந்த ஒரு நிதி திரட்டலோ எதுவுமே அவர் செஞ்சதே இல்லை. தங்கிட்ட என்ன பணம் இருந்துச்சோ அதை வச்சு கட்சி நடத்தினார். அதை வச்சு தான் வந்து மாநாடுகள் இருந்தாலும் சரி, அவருடைய கூட்டங்களாக இருந்தாலும் சரி, எல்லாமே அவருடைய சொந்த காசுல தான் பண்ணார்.
ஆனால் யாருக்கிட்டையும் எந்த டொனேஷன் இந்த மாதிரி வந்து கையூட்டுலாம் எதுவுமே வாங்கினதே இல்லை. ஏன் இப்போ நீங்கள் பார்த்தா இந்த எலக்ட்ரோல் பாண்டில் கூட பார்த்தீங்கன்னு சொன்னால் நிறைய கட்சிகள் வந்து பாரதிய ஜனதா அதில் நம்பர் ஒன்னாக இருக்குது அப்படின்னு பார்க்குறோம். நிறைய கட்சிகள்லாம் வந்து பணங்கள்லாம் வாங்கி எல்லாம் பண்ணியிருக்கிறாங்க. ஆனால் அந்த வரிசையில் அந்த கணக்கில் அந்த தகவல்களில் தேமுதிக இடம்பெறவே இல்லை. இப்போ இதுவே மிகப்பெரிய ஒரு ஒரு சாட்சியாக நம்ம பார்க்குறோம். அப்போ என்னன்னா அவங்களுடைய சொந்த காசுல தான் எல்லாமே செஞ்சிருக்கிறாங்க. அவங்க ஒருவேளை வேற மாதிரியா தொகை வந்து வசூலிச்சு ஒரு மாதிரியான இந்த மாதிரியான பணங்கள்லாம் வாங்கி பண்ணியிருந்தாங்கன்னு சொன்னா இந்த கட்சி மிகப்பெரிய ஒரு கட்சியாக வளர்ந்திருக்கலாம் அப்படிங்கிறதும் நம்ம எதிர்பார்க்கிறோம்.
இன்னைக்கு தான் அவங்க விருப்ப மனுலாம் வாங்கியிருக்காங்க. இனிமேட்டு அவங்க முடிவு என்னன்னு பார்த்துட்டு அதுக்கப்புறம் நம்ம பேசலாம்ண்ணா.
கண்டிப்பா மீண்டும் ஒரு நிகழ்ச்சியை சந்திப்போம்.
ம்.
வணக்கம்.
நன்றி, வணக்கம்.